படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
செந்தமிழே உயிரே நரம்தேனே சேரினை மூச்சினை உனக்களித்தேனே. எல்லாம் தெரிந்தது மாதிரி சில பேர் காட்டிக்கொள்வார்கள். இன்னொருவருடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்வதற்கு எப்போதும் அவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். வானத்தை பற்றி அறிவிருக்கிறவனுக்கு கடலை பற்றி அறிவிருக்காது. ஆகவே ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டிய தேவைப்பட்டால் தெரிந்து கொண்டவரை நாம் தேடிச் சென்று அவருடைய அறிவை நாம் பெற்றுக்கொள்வதிலே எந்த குற்றமும் இல்லை. சங்ககாலம் என்கிற தங்க காலத்தில் மணிமுடி தரித்திருக்கிற மன்னவன் தன்னை நாடி வருகிறவர்களுக்கெல்லாம் அன்னம் பாலிக்கிறான். அவர்கள் வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டு மன்னன் கொடுத்த பரிசு பொருட்களை கொண்டு அவர்கள் போகிறார்கள். வழியிலே களைப்படைந்த ஒருவன் எதிரில் வருகிறான். அவனிடத்தில் களைத்து போறவன் கேட்கிறான், மன்னனுடைய மாளிகை எங்கே இருக்கிறது, அங்கே என்ன கிடைக்கும் என்று கேட்கிற பொழுது, அதோ ஈண்டு நின்றோர்க்கும் தோன்றும் என்று வழிகாட்டுகிறான். ஆகவே தெரிந்தவனிடத்தில் தெரியாதவன் வழி கேட்க வேண்டும், வாய்ப்பு கேட்க வேண்டும். எல்லாம் தனக்கு தெரியும் என்று அலட்டிக் கொள்ளக்கூடாது. அறன் அறிந்த மூத்த அறிவுடையார் கேண்மை திறன் அறிந்து தேர்ந்து கொளல் என்பது திருக்குறள். ஆகவே அறன் அறிந்த அறிவுடையவர்களினுடைய நட்பை தேடியாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறது திருக்குறள். நாளை சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.